கற்பகபதி கற்பக விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை போற்றி சைவ தமிழ் பெருமக்களே, எங்களுடைய சமய வாழ்விலே பல விழாக்கள் விரதங்கள் வந்து சந்தித்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இனி வரப்போகின்ற முக்கியமான ஒரு பெரிய விழாவாக நாம் எதிர்நோக்கி இருப்பது navarathri விழா. இது பொதுவாகவே புரட்டாதி மாதத்திலே ஆரம்பிக்கும். துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி என்ற முப்பெரும் தேவிகளை குறித்து செய்கின்ற வழிபாடாக நாம் அறிந்தது பொதுவானது. நாம் அநேகமாக இந்த navarathri என்று சொல்லுகின்ற பொழுது ஒன்பது நாட்கள் வரும் என்று நினைக்கின்ற எண்ணம் ஒரு தவறாக போய்கொண்டிருக்கின்றது. அதே போல் கந்தசஷ்டி என்றால் ஆறு நாட்கள் என்று நாங்கள் நினைக்கிறதும் தவறானதாகும். அதை நான் முதன்மையாக உங்களுக்கு வழங்கப்படுத்தி கொண்டு தொடர்ச்சியாக இந்த முறை ஏன் பதினோரு நாட்கள் இந்த navarathri விழா வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்ளலாம். பொதுவாகவே விரதங்கள் எல்லாம் திதி, நட்சத்திரம் இவற்றினுடைய பிரமாணத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகின்றன. அந்த வகையிலே தான் இந்த navarathri விரதமாக இருக்கலாம், ஆவண சதுர்த்தி விரதமாக இருக்கலாம், கந்தசஷ்டி விரதமாக இருக்கலாம், ஏகாதசி விரதமாக இருக்கலாம், அல்லது சிவராத்திரி போன்ற திரு திரு மற்ற பிரதோஷம் போன்ற விரதங்கள் எல்லாமே திதியின் அடிப்படையிலே இருக்கும். நாங்கள் நினைப்பது போல் இந்த திதி ஒரு நாளும் முழுமையாக நிற்கும் என்று இல்லை. இந்த திதி வந்து சில நாட்களிலே ஒரு திதி ரெண்டு நாள் நிற்கும், சில வேளையிலே ஒரு நாளிலேயே ரெண்டு திதியும் வந்து கூடும். இதனால் தான் இந்த நாட்கள் கூடி குறைந்து வருவதற்குரிய காரணம். அதை நாங்கள் முதலிலே அடிப்படையாக நினைத்தோமே ஆனால், navarathri உங்களுக்கு தெரியும், முன்பு எட்டு நாட்களும் வந்திருக்கின்றன. அதே போல் இந்த navarathri பதினோரு தினம் வந்தது பல முறை நடைபெற்றும் இருக்கின்றது. தமிழகமாக இருக்கலாம், உங்களுடைய தாய்நாடாக இலங்கையாக இருக்கலாம், அல்லது வாக்கிய பஞ்சாங்கத்தில் இருக்கலாம், திருக்கணித பஞ்சாங்கத்தில் இருக்கலாம். எல்லா இடமுமே இந்த பதினோரு நாள் வந்த முன்பும் வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் பழைய பஞ்சாங்கங்களை பார்த்தால் எங்களுக்கு தெரிகின்றது. ஆகவே இதில் திதி பிரமாணம் என்பது மிகவும் முக்கியமானது. இதை எப்படி இந்த விரத சூடாமணி, விரத நிகண்டு, உபதேச காண்டம், காரணாகமம் போன்றவையெல்லாம் ஒரே மாதிரி தான் சொல்லியிருக்கின்றன. அதாவது ஆஸ்வீய சுத்த பிரதமை முதல் நவமியாக உள்ள நாட்களில் இந்த வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த முக்கியத்துவமான ஒரு குறிக்கோளை அங்கே போட்டிருக்கிறார்கள். இங்கே ஆஸ்வீஜ சுத்த பிரதமை என்பது இந்த புரட்டாதி அமாவாசை வந்து மறுநாள் சுத்த பிரதமை என்று போட்டிருப்பார்கள். அன்றைய தினம் அமாவாசை காலையில் கூட நிற்கக்கூடாது. அப்படி நின்றால் அடுத்த நாள் தொடங்கி தொடங்க வேணும் என்ற ஒரு மரபையும் அங்கே குறித்திருக்கிறார்கள். அதான் சுத்த பிரதமை என்று பெயர். இதனால் தான் கந்தசஷ்டி கூட அந்த கிருத்திகா சுத்த பிரதமை என்று போடுவார்கள். அதாவது அமாவாசையும் இன்றைக்கு உண்மையில் பத்து மணிக்கு அமாவாசை இருக்குமாக இருந்தால் அமாவாசையும் பிரதமையும் சேர்ந்து இருக்கும் என்பது பணியால் மறுநாள் காலையில் பிரதம கொஞ்ச நேரம் இருந்தாலும் அன்றைக்குத்தான் தொடங்க வேண்டும் என்று ஒரு நியதியை எப்போவோ போட்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையிலே தான் இந்த பஞ்சாங்க கணிப்பாளர்களும் இந்த விரதத்தை நிர்ணயிப்பார்கள். ஆகவே இந்த navarathri விரதம் என்பது புரட்டாதி அமாவாசை முடிந்து மறுநாள் சுத்த பிரதமை, அதாவது அமாவாசையோடு கலக்காத பிரதமையிலிருந்து தொடங்கி தொடர்ந்து நவமியூராக அந்த திதி எத்தனை நாள் நிற்கிறதோ அதை வரைக்கும் செய்ய வேண்டும். அதே வேளையில் இங்கே இந்த முறையை நாங்கள் பார்த்தோம் என்றால் முதலாம் தேதி அக்டோபர் மாதம் முதலாம் தேதி சனிக்கிழமை ஆரம்பமாகிறது. அன்றைய தினமே ஆலயங்களை இந்த navarathri விழாவை ஆரம்பிப்பார்கள். கொலு வைக்கிறவர்கள் வீடுகளை வைத்துக் கொள்வார்கள், ஆலயங்களை வைத்துக் கொள்வார்கள். இது வேறு விதமான தத்துவத்தோடு கூடியது. ஆகவே இந்த முடிவு என்பது பத்து நாட்களாக வருகின்ற பொழுது சில இடங்களிலே சிலவர்கள் பத்தாம் நாளாக பத்தாம் தேதியை குறித்திருக்கிறார்கள். அதை இப்பொழுது எல்லாம் இலங்கையாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், வாக்கியம் இருக்கிறது எல்லோருமே மாற்றிக்கொண்டார்கள். ஏனென்றால் பதினோராம் நாள் தான் அந்த தசமி திதி நிற்கிறது. ஆகவே பதினோராம் நாள் தசமி திதி நிற்பதினாலே அந்த தசமி திதி பகலிலே நிற்கின்ற வேளையிலே தான் விஜயதசமி கொண்டாட வேண்டும் என்ற அந்த முறையை அவர்கள் எல்லோருமே ஒத்துக்கொண்டபடியால் தயவு செய்து எல்லா ஆலயங்களையும் சார்ந்த சிவாச்சாரியார்கள் மற்றும் அந்த நிர்வாக அன்பர்கள் அடியார்கள் அதை உள்வாங்கி இம்முறை பதினோராம் தேதி அந்த விஜயதசமியை நீங்கள் செய்வதுதான் ஏற்பாட்டுக்கு சிறப்பு. என் காரணம் என்னென்றால் அந்த தசமியும் திருவோணம் சேர்ந்திருக்கின்ற பொழுதுதான் அந்த ஏடு துறக்கின்ற வைபவம் செய்ய வேண்டும் என்பது. ஆகவே நாங்கள் முதல் நாள் பத்தாம் தேதி திங்கட்கிழமை எடுத்துக்கொண்டோம் என்றால் அன்றைக்கு ரெண்டு மணி வரைக்கும் பகலிலே நவமி தான் நிற்கிறது. சில பேருடைய கேள்வி என்றால் அந்த இரவு தசமி நிற்கிறது தானே என்று கேட்கிறார்கள். உண்மையில் அதெல்லாம் முக்கியம். உதயத்தோடு அந்த தசமியும் திருவோணம் எப்போ நிற்கிறதோ அதை வைத்து கொண்டு தான் இந்த கணிப்பீடை செய்வார்கள். அதை வைத்து கொண்டு தான் navarathri கணக்கு எடுக்கப்படும். இதிலே ஒரு சிறப்பு என்னென்றால் இந்த சிவராத்திரியை நீங்கள் பார்த்தோமென்றால் சிவராத்திரிக்கு நவராத்திரிக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். சிவராத்திரியிலையும் நடிச்சாமம் அந்த மூன்றாவது சாமம் என்று சொல்லுகின்றோமே, லிங்கோத்பவ காலம், சதுர்த்தசி திதி, அந்த சதுர்த்தசி திதியோடு திருவோணம் சேர்ந்து வரும். அதே போல் இந்த ந நவராத்திரியில் தசமி விஜயதசமித்தை திருவோணம் சேர்ந்து வரும். ஆக அவர்கள் அந்த நட்சத்திரம் மற்றும் சூ சூரியன் சந்திரனுடைய சூரியன் சந்திரனை, அதாவது சூரியனை சந்திரன் சுற்றி கொண்டு வரும். அப்படி வருகின்றது தான் திதியினுடைய காலப்பிரமாணம் கணக்கு பண்ணப்படுகிறது. அது சரியாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. மாசி மாதத்தில் சதுர்த்தசி நள்ளிரவில் லிங்கோத்பவ காலத்தில் திருவோணத்தோடு முன்பின்னாக வந்து கொண்டிருக்கும். அதே போல் இங்கே பார்த்தோம் என்றால் நவராத்திரியிலே விஜயதசமியிலே காலையில் அந்த திருவோண நட்சத்திரம் நிற்கும். அப்போ அந்த அந்த ஒழுங்கையும் நாங்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற வகையிலேயும் எப்படி நவமியில் ஏடு துறக்கலாம் என்ற ஒரு கேள்வியையும் பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தசமி விஜயதசமியும் திருவோணமும் சேர்ந்திருக்கின்ற அந்த நாளில் வேறு கரிநாளோ மரண யோகமோ ராகாலமோ எதுவுமே நாங்கள் பார்க்க தேவையில்லை. அன்றைய தினம் காலையிலே தொடங்கி நாங்கள் அது மாலை தசமி தேதி ரெண்டு மணிக்கு முடிந்தாலும் கூட அன்றைய தசமியினுடைய திருவோணத்தினுடைய தசமியினுடைய வித விஜயதசமியினுடைய அந்த பலம் அன்று முழுவதுமே இருக்கும். அதனால் நாங்கள் அதற்காக இரவு தசமி இல்லை, முதல் நாள் தான் நிற்கிறது என்றெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இதற்கு ஒவ்வொரு ஆலயத்தையும் சார்ந்த சிவாச்சாரியார்களும் ஆலய நிர்வாகத்தினர்களும் அந்த உபயோகார பெருமக்கள் சிவ சைவ அடியார்கள் குழந்தைகளுக்கு கட்டாயமாக நாங்கள் விளங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இவற்றை கூற வேண்டி இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த நாள் கணக்கை வைத்துக்கொண்டு நாங்கள் நினைப்பது தான் இது இந்த தவறுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ஏன்னா நவ என்றால் ஒன்பது ஒன்பது தினங்கள்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அங்கே எங்கேயுமே ஒன்பது தினங்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. பிரதம்யாதி நவமி வர் தசமி பர்யந்தம், அதாவது பிரதம தொடங்கி நவமி வரைக்கும் ஒன்பது நாட்களும் மறுநாள் தசமியையும் திருவோணம் சேர்க்கின்ற பொழுது செய்க என்றதை எல்லா விரதம் சம்பந்தமான கூறுகின்ற நூல்கள் எல்லாம் திடமாக கூறியிருக்கின்றன. ஆகவே நாங்கள் அதைத்தான் பின்பற்ற வேண்டும். அதே போல தான் நான் சொன்னது மாதிரி கந்த சஷ்டியும் கூட அது அநேகமாக ஆறு நாளில் வரலாம், அல்லது navarathri அநேகமாக நூற்றுக்கு தொண்ணூறு வீதமும் ஒன்பது நாட்களில் தான் வரும். ஆனால் இந்த திதி கூடி குறைவதனால் வருகின்ற அந்த நாள் கணக்கு வருகின்ற பொழுது தான் சில வேளை எட்டு நாளும் சில வேளை பதினோரு நாளும் வரும். அதே போல் கந்த சஷ்டியும் கூட சில வேளை அஞ்சு நாள் வந்திருக்கின்றது. ஏன் ஆறு நாளில் வர கந்த சஷ்டி அஞ்சு நாள் வருதுன்னு நாங்கள் சிந்திக்காமல் இந்த முடிவை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். திதி பிரமாணத்தின்படி நீங்கள் பார்த்தா தெரியும், சில திதி வந்து மூன்று நாள் நிற்கும். அதுக்கு திரிதினஸ்பிரிக் என்று போட்டிருப்பார்கள் பஞ்சாங்கத்தில். இன்றைக்கு பிரதமை தொடங்கி நாளைக்கு புல்லாக நின்று அடுத்த நாள் காலையிலும் கொஞ்சம் நிற்கக்கூடிய நாளும் வந்திருக்கிறது. ஏன்னா அந்த சந்திரன் சூரியனுடைய அசைவு தானே, சூரியனை சுற்றி வர சந்திரனுடைய வேகத்தை பொறுத்து அதனுடைய திதி பிரமாணம் இருக்கும். அது ஏதோ ஒரு வகையில் இந்த பஞ்சாங்கம் கணிக்கின்ற கணிப்பையும் நாங்கள் இந்த பௌர்ணமி அமாவாசையும் வானிலை பார்க்கின்ற பொழுது இது அதுவும் சரியாகத்தான் வந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த திதி பிரமாணத்தை முன்னுக்கு வைத்து கொண்டு வருகின்ற விரதங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் அதன்படிதான் ஒழுக வேண்டும் என்றபதினால் இம்முறை இந்த பதினோரு நாள் வருவது என்பது பொதுவாகவே எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இந்தியா சில இந்தியா இலங்கையில் செய்வதற்காக நாங்கள் இங்கே செய்ய வேண்டும் என்பதும் அல்ல. ஆனால் எங்களுக்கு இந்த தசமி திதி பகலிலே நிற்கின்ற ரெண்டு மூன்று மணி வரைக்கும் நிற்கின்றது என்றால் அவர்களுக்கு முழுமையாக நிற்கும். எங்களுக்கு பகலில் கொஞ்ச நேரம் நின்றால் கூட மத்தியானத்துக்கு மேலே நின்றாலும் அன்றைய தசமி திதி தான் முழுவதும். எனக்கு கூட சில அன்பர்கள் கேட்டார்கள், நவமி முதல் நாள் திங்கட்கிழமை ரெண்டு மணி மூன்று மணிக்கு முடிகிறது, ஏன் தசமி தொடங்குகிறதானே, வாழை வெட்டும் பொழுது தசமி நிற்கும் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். வாழை வெட்டுக்கு வெட்டு தசமி நிற்கும் என்பது அல்ல. இந்த முக்கியமாக சமய விருட்ச பூசைன்னு இதை சொல்லுவார்கள். navarathri பூஜா பத்ததி என்ற ஒரு புத்தகம் கூட இருக்கிறது. அதில் உதய காலத்தில் காலையில் தான் இந்த விஜயதசமியும் திருவோணம் சேர்ந்து நின்றால் அன்றைய தசமியாக கை கொள்ள வேண்டும் என்பதையும், அதே மாதிரி வீடுகளில் பூஜையெல்லாம் கேட்பார்கள். இந்த முறை இந்த பதினோரு நாள் வருகின்றபடியால் எப்படி இந்த பூஜைகளை ஒழுங்கா அந்த ஒழுங்குபடுத்துவது என்ற ஒரு சந்தேகம் எழலாம். இதில் முக்கியமாக சரஸ்வதியுடைய பூஜை நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. மூல நட்சத்திரத்தை தொடங்கி சரஸ்வதி பூஜை ஆரம்பிக்க வேண்டும். அதிலேயும் ஒரு சிறப்பு என்னென்றால் ஒவ்வொரு நவராத்திரியிலேயுமே கிட்டத்தட்ட அந்த சரஸ்வதி பூஜையினுடைய ஆரம்பம் மூல நட்சத்திரமாக இருக்கும்.
ஒன்பது நாள் வந்தால் மூன்று மூன்று நாளாக போகும். முதல் மூன்று நாள் துர்க்கைக்கும், அடுத்த மூன்று நாள் லட்சுமிக்கும். இந்த நிறைவு மூன்று நாளில் தொடங்குகின்ற பொழுது ஏழாம் நாள் அநேகமாக சப்தமி திதியோட மூல நட்சத்திரம் வருகின்ற, அதுவும் இயற்கையான ஒரு வட்டம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மூல நட்சத்திரத்தோடு தான் சரஸ்வதி பூஜை ஆரம்பிக்க வேண்டும். அன்றைக்கு சப்தமி பகலிலே கொஞ்சம் நேரம் இருந்தாலும் கூட நட்சத்திரம் எவ்வளோ கூட நிற்குதோ அந்த நாளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றபடியால் இந்த முறை எட்டாம் தேதி அந்த சரஸ்வதி பூஜை ஆரம்பமாக வேண்டும். அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் மூன்று தினங்களும் சரஸ்வதி பூஜையினுடைய வழிபாடு நடைபெற்று வீடுகளிலே திங்கட்கிழமை செய்வார்கள். ஏண்டா இங்கே ஏற்கனவே இந்த பத்தாம் நாள் கணக்கின்படி வாக்குத்த போனால் அந்த பத்தாம் நாள் வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது ம மறுநாள் பதினோராம் தேதி வாழவட்டு அல்லாட்டி ஏடு திறக்கிறதுக்கு முதல் நாள் வீட்டு பூஜை என்று நாங்கள் சொல்லுகின்ற ஒரு மரபு இருக்கிறது. அது வந்து அந்த பத்தாம் தேதி வீடுகளிலே பூஜையை செய்வார்கள். அது என்ன வீட்டு பூஜை என்று கேட்டால், வீட்டில் சில தினமும் அவர்கள் பூஜை பண்ணலாம். ஆனால் சரஸ்வதி பூஜையில் வருகின்ற அந்த சிறப்புக்கு மாத்திரம் வீட்டு பூஜை வீட்டு பூஜை என்று எல்லோருமே கேட்டுக்கொள்வார்கள். எல்லோரும் அதை செய்கிறதில் ஆர்வமாக இருப்பார்கள். காரணம் என்னென்னா, இந்த துர்கலட்சுமி சரஸ்வதி அந்த மூன்று வழிபாடுகளில் எல்லா விதமான சக்திகளையும் அங்கே வீடுகளுக்கு வந்து அடங்கி இருந்து எங்களுடைய வழிபாடும் எங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு நாளாக அந்த வீட்டு பூஜை நாளில் இருக்கும். அது கலைவாணி விழா, வாணி விழா, கலை விழாண்டெல்லாம் பல்வேறு இடங்களை செய்வார்கள். எங்களுடைய ஊர்களில் எல்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த வீட்டு பூஜை நாட்கள்லையோ இல்லாட்டி இந்த navarathri இறுதி நிறைவு நாட்கள்லையோ ஒவ்வொரு அலுவலகங்கள்லையும் பாடசாலைகள்லையும் மற்றது டியூஷன் சென்டர் எல்லாத்துலேயும் இந்த செய்தார்கள் பூஜையை. ஏன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் கல்வி முக்கியம் என்பது இங்கே அடிப்படையாக இருக்கக்கூடிய நோக்கம். அந்த வகையிலே இந்த வீடுகளிலே நாங்கள் அந்த சுவாமிக்கு செய்கின்ற அந்த அம்பாளையை வைத்து ஆராய்க்கின்ற ஆராதிக்கின்ற பூஜைகள் எல்லாவற்றையுமே இந்த பத்தாம் தேதி திங்கட்கிழமை செய்யலாம் வீட்டு பூஜை. கொலு வைப்பவர்கள் முதலாம் தேதி சனிக்கிழமை வைத்துக் கொள்ளலாம். இவை வந்து சாதாரணமாக எங்களுடைய கண்ணுக்கு அல்லது எங்களுடைய மனதிலே நாங்கள் சிந்திக்கின்ற சில விடயத்துக்கு அப்பாற்பட்ட விதிமுறைகளை உள்ளடக்கிய நிர்மாணம். ஆகவே இந்த பதினொன்று நாள் வருவது என்பது இது புதிதல்ல என்பதையும் நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இப்பொழுது ஊடகங்களும் மின்னியல் சாதனங்களும் வந்தபடியால் இப்போ பதினோரு நாள் என்ற அந்த கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றது. முந்தி அந்தந்த காலங்களில் ஊர்களிலெல்லாம் பதினோரு நாள் வந்தவை ஏழு எட்டு பத்து தரத்துக்கு மேலே வந்து கொண்டிருந்திருக்கிறது. அதே மாதிரி எட்டு நாள் வந்த நவராத்திரியும் இருக்கிறது. ஆகவே இந்த நவராத்திரியினுடைய சிறப்பு அம்சம் என்ன என்று கேட்டால், அந்த விஜயதசமியோடு திருவோணம் சேர்ந்திருக்கின்ற நாள் நிறைவாக வைத்துக்கொண்டு கணக்கு பண்ணுவார்கள். அதேவேளை தொடக்கத்தை எப்படி கணக்கு பண்ணுவார்கள் என்று கேட்டால், அமாவாசை இல்லாமல் தனியாக பிரதமை கொஞ்ச நேரம் நின்றாலும் அன்றைக்குத்தான் தொடங்கும். சில எத்தனையோ பலமுறை வந்து காலையில் பிரதமை இருக்கும், இரவு திதியை தொடங்கும், அன்றைக்குத்தான் navarathri தொடக்கம் என்று போட்டிருப்பார்கள். முதல் நாள் சிலவேளை எட்டு பின்னேரம் மூன்று மணிக்கு அமாவாசை முடிந்தால் அங்கால பிரதம பிறந்திருக்கும், அன்றாலும் அதை எடுக்க மாட்டார்கள். ஏன்னா அமாவாசையோட கலவாத பிரதமை கொஞ்ச நேரம் இருந்தாலும் அன்றைக்குத்தான் navarathri ஆரம்பிக்க வேண்டும் என்றது ஆஸ்வீய சுத்த பிரதமாதை என்று அந்த நிர்மாணம் போட்டிருக்கிறது. ஆகவே அது வடமொழி சார்ந்த நூல்களாக இருந்தாலும் தமிழ் விளக்கம் வந்திருக்கின்றது. அதை பல இடத்திலே குறிப்பிட்டும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த navarathri காலங்களிலே நாங்கள் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி என்ற அந்த மூவகையான தெய்வங்களையும் போற்றுவது என்பது உலகத்துக்கும் பொதுவானது. எல்லாருக்குமே ஆயுளும் தேவை, ஆரோக்கியமும் தேவை, செல்வமும் தேவை, அறிவும் தேவை என்பது அடிப்படையாக உள்ள விடயம். அதை எங்களுடைய சமயத்தில் ஒரு சக்தி வடிவமாக செய்து வழிபாடு செய்து கொண்டு நாங்கள் வருகின்றோம். மற்றது இந்த ஏடு தொடக்கின்ற வைபவம் நடைபெறும். ஏடு தொடக்கின்ற பொழுது கூட தசமி நிற்க வேணும் என்றெல்லாம் நீங்கள் காலையில் கட்டாயம் நிற்க வேண்டும். சில ஆலயங்களிலே இரவு தானே செய்கின்றோம், ஆகவே முதல் நாள் தொடக்கலாமான்னு கூட சில கேள்விகளை எங்களுக்கு கேட்டிருந்தார்கள். அப்படி செய்யக்கூடாது. ஏனென்றால் நவமியினுடைய வியாபகம் இருப்பதால் எவ்வளோ தூரத்துக்கு அந்த பகலில் இருக்கக்கூடிய திதி அதுதான் அந்த இரவுக்கும் கொஞ்சம் வியாபகமாக இருக்கும், அதாவது பலமாக இருக்கும். ஆகவே நாங்கள் அடுத்த நாள் தான் விஜயதசமி செவ்வாய்க்கிழமை பதினோராம் தேதி காலையில் நீங்கள் தொடங்கலாம். தொடங்க முடியாதவர்கள் இரவு செய்தாலும் கூட இந்த காலையினுடைய திருவோண நட்சத்திரம் விஜயதசமி செய்த அந்த நாளுடைய பலம் தான் அங்கே பொதுவாக அங்கே எங்களுக்கு நல்லத்தை தரும் என்பதனாலே நீங்கள் அந்த பதினோராம் தேதி செய்யக்கூடிய அந்த விஜயதசமியை அங்கே தான் செய்ய வேண்டும் என்பதையும் ஆலயத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது பல காலமாக இந்த கேள்விகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அது இந்த முறையோடு இதன் இந்த தொலைக்காட்சி மூலமாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் மற்றவருக்கும் விளங்கப்படுத்தி இப்போ உங்களுக்கு எளிமையாக விளங்கி இருக்கும்னு நினைக்கின்றேன். இது வந்து திதியோடு சம்பந்தப்பட்டது என்பதால் அது வருகின்ற காலக்கணக்கை வைத்துத்தான் அந்த விரதங்கள் அனுஷ்டிக்கப்படும். அது கூடுதலாகவே இந்த ஆடி மாதத்துக்கு பிறகு வருகின்ற எல்லாம் அநேகமாக திதிகளோடு தான் இந்த விரதங்கள் இருக்கும். நீங்கள் ஆடி அமாவாசையாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது இந்த மகாலய பட்சம் என்று செய்வார்கள். அநேகமாக நவராத்திரிக்கு முதல் வருகின்ற பதினஞ்சு நாட்களும் மகாலய பட்சம் என்று இருக்கும். மகாலய பட்சம் என்றால் இறந்த முன்னோர்களுக்கு நாங்கள் ஒரு நன்றிக்கடன் செய்வது. அது மூன்று சந்தர்ப்பம் அவங்களுக்கு தருவார்கள். ஒன்று ஆடி அமாவாசை, இந்த மகாலய பட்சம், அடுத்தது சித்ரா பௌர்ணமி என்று மூன்று விடயத்தை நீங்கள் பொதுவாக அறிந்திருப்பீர்கள். அதிலேயும் இந்த மகாலய பட்சம் என்பது மிகவும் முக்கியமானது. என்னென்று கேட்டால் எங்களுக்கு த த உறவினர்கள் மாத்திரம் இல்லாமல் தெரிந்தவர்கள், நண்பர்கள், எங்களுக்கு தெரிந்த எத்தனையோ பேர் தங்களுக்கு ஈமக்கடன் செய்ய முடியாமல் இறந்திருப்பார்கள். அவர்கள் கூட நினைத்து கூட அவர்களுக்கான வழிபாடு செய்கிறது, தர்ப்பணம் செய்வது, மோட்ச தீபம் ஏற்றுவதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லது என்று சொல்லுவார்கள். அதனால தான் இந்த மகாலய பட்ச காலத்திலே பிதர்கள் எல்லாம் இந்த லோகத்திலே வந்து நல்ல முக்தி கிடைக்காதவர்கள் அல்ல அலைந்து கொண்டிருக்கிறவர்கள் எங்களை நோக்கி வருவார்கள் என்றும் அவர்களுக்காக நாங்கள் படையல்கள் செய்து பிண்டங்கள் செய்து தானங்கள் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பதனால அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து எங்களை வாழ்த்துவார்கள் என்ற நம்பிக்கையை கருட புராணம் சொல்லியிருக்கிறது. பல நூல்களையும் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதனால் தான் வள்ளுவர் கூட தென்புலத்தார் என்று அவர்களை குறிப்பிடுகிறார்கள். அவர்களுடைய காலப்பகுதி இந்த அமாவாசைக்கு, அதாவது இந்த நவராத்திரிக்கு முதல் நாள் வரைக்கும், அமாவாசையிலிருந்து முன்னுக்கு பதினஞ்சு நாட்கள் நடை இப்போ பதினேழாம் தேதி தொடங்கிவிட்டது, வருகின்ற முப்பதாம் தேதி வரைக்கும் இது நடைபெற்று கொண்டு இருக்கும். ஆகவே இந்த முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடைபெறும். சனிக்கிழமை முதலாம் தேதி navarathri தொடங்கப் போகிறது. அதுக்கு முதல் நாள் அமாவாசை. ஆகவே நீங்கள் ஒரு வீடு இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய முன்னோர்களுடைய வாழ்த்து கட்டாயம் வேணும் என்று நாங்கள் எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டும். பேர பிள்ளைகள், கூட்ட பிள்ளைகள் எல்லாரும் வாழ்வதற்காக அவர்கள் வந்து வாழ்த்துவார்களாம். அப்படி வருகின்ற பொழுது அவர்கள் நாங்கள் நினைக்காமல் இருந்தால், அவர்களை நாங்கள் ஒருவர் வீட்டுக்கு வருகின்ற பொழுது வரவேற்காமல் இருந்தால் எப்படி கோபிக்கிறார்களோ சாபம் போடுவார்கள் என்ற பயம் இருப்பது போல தான் அவர்களும் இந்த காலங்களில் வந்து உலாவிக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் அவர்களுக்காக அவர்கள் நினைத்து அவர்களுடைய பெயர்களை சொல்லி, முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி ஏதாவது நாங்கள் அவர்களுக்கு ஒரு பரிகாரம், அதாவது மகாலயங்களோ அல்லாட்டி மோட்ச தீபமோ எள்ளுத்தர்ப்பணமோ அல்லாட்டி படைகளோ செய்யாவிட்டால் அவர்கள் எங்களை சாபம் போடுவார்கள் என்ற பயத்தை பழைய முன்னோர்கள் இன்றும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அது ஒரு புறம் இருக்கிறது. அதுவும் இந்த நவராத்திரியோ தொடர்பாக இருக்கும். அந்த navarathri காலத்துக்கு முதல் வருகின்ற பதினஞ்சு நாட்களும் இந்த மகாலயம் என்ற அந்த நிகழ்வு நடைபெறும். ஆகவே இந்த navarathri காலத்தில் பல விடயங்களை நீங்கள் உள்ளிட்டு பார்க்கலாம். கொள்ளு வைக்கிறது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு ஒரு வரு பருவ பிள்ளைகளுக்கு, அவர்களது குமர் பிள்ளைகள், கன்னி பிள்ளைகள், சுமங்கலிகள் அவர்களுக்கெல்லாம் நாங்கள் வழிபாடு செய்ய. ஏன்னா சக்தி வழிபாடு தான் இது. பெண்களை போற்றுகின்ற வழிபாடும் பெண்களால் போற்றப்படுகின்ற வழிபாடுமாக இந்த navarathri வழிபாடு இருப்பது என்பது ஒரு ஒரு சிறப்பு அம்சம். ஆகவே இந்த navarathri காலத்திலே முதல் மூன்று நாட்கள் இந்த முறை துர்க்கைக்கும், அடுத்து வருகின்ற நான்கு நாட்கள் லட்சுமிக்கும். ஏனென்றால் அங்கே மூல நட்சத்திரமும் தொடங்குகின்ற சப்தமியும் தொடங்குகின்ற அந்த காலப்பொழுது எட்டாம் தேதி வருவதனாலே சனிக்கிழமை ஆரம்பிக்கின்றது. சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய மூன்று தினங்களும் துர்க்கைக்கும், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நான்கு தினங்களும் மகாலட்சுமிக்கும், அதைத் தொடர்ந்து வருகின்ற மூன்று நாட்கள் சனி, ஞாயிறு, திங்கள் மூன்று நாட்கள் சரஸ்வதிக்காகவும், நிறைவு நாளாகிய பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை ஏடு துலக்குதல், வாழவெட்டு போன்ற பல நிகழ்வுகள் நடைபெறும். ஆகவே இது இந்த திதிகளோடு சம்பந்தப்பட்டது என்பதை மனதில் உள்வாங்கி எந்த குழப்பமும் இல்லாமல் எல்லா மக்களும் எல்லா ஆலயங்களை சார்ந்தவும் எங்களுடைய சைவ சமயத்தினுடைய முக்கியமான விரதங்களை அந்தந்த திதி பிரமாணங்களை நாம் கைக்கொள்வது கூடிய பலனை தரும். எப்பவும் கடவுளை கும்பிடலாம் என்பது ஒரு பக்கம், என்னென்ன விதிக்கு ஏன்னா அந்தந்த காலங்கள் அந்தந்த தெய்வங்களுடைய அதிசக்தி இருக்கும், அதனுடைய பலம் அது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும். ஆகவே அந்தந்த நாட்களை தான் அவற்றை நாங்கள் பின்பற்றினால் அந்த பலம் எங்களுக்கு வந்து சேரும். அவனை சதுர்த்தி என்றால் குறிக்கப்பட்ட நேரத்துக்கு அதை செய்வது தான் அந்த பலம். அல்லாவிட்டாலும் இவை கும்ப சதுர்த்தி முடிந்து கும்பிட்டாலும் இறைவனுடைய அருள் கிடைக்கும். ஆனால் அந்த பலம் கிடைக்கக்கூடிய அந்த முழுமையான பலனை பெறுவதற்கு அந்தந்த நேரங்கள் எங்களுக்கு அவசியம் என்பதை குறிக்க குறிக்கோளாக வைத்துத்தான் பஞ்சாங்கமாக இருக்கலாம், விரதங்களை நிர்மாணங்களாக இருக்கலாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் navarathri எழுந்த மாதத்தை செய்ய முடியாது, ஒரு குறிக்கப்பட்ட நாளை வச்சு தான் செய்வார்கள். ஆகவே இந்த முதல் ஆரோக்கியத்தை வேண்டி துர்க்கையையும், செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியையும், அறிவை வேண்டி நாங்கள் சரஸ்வதியும் செய்கின்றதான ஒரு பொது விளையா பொது விதமான இது எல்லாருக்குமே பொதுமையானது. அவற்றைத்தான் நாங்கள் இந்த எங்களுடைய சமயத்திலே ஏற்றுக்கொண்டு எல்லாருக்குமாக செய்கின்றோம். அதிலே இன்னும் பார்த்தீங்கன்னா நவதானியம் போட்டு பயிரை முளைக்க வைப்பார்கள். ஏனென்றால் இந்த இரவு சம்பந்தமான இது பூஜை என்பதனாலே சந்திரன் இங்கே முக்கியப்படுத்தப்படுகிறார். சந்திரனோடு சம்பந்தப்பட்டதான் இந்த பயிர் வளர்வது. பூமியிலே நாங்கள் தானியத்தை போட்டாலும் சூரியனுடைய கதிர் வந்தாலும் இரவிலே அதுக்கு வளர்ச்சி கொஞ்சம் கூட என்பதனாலே அதுக்கு ஓசதீசன் என்று சந்திரனுக்கு பெயர். அவர் சந்திரன் தான் இரவிலே இந்த பயிர்களை வளர்த்து கொள்கிறான். அதேபோல் இந்த இன்னும் ஒன்று பார்த்தீங்கள் என்றால் எங்களுடைய உடலிலே கூட நோயாக இருக்கலாம், உங்களுடைய எதுவாக இருக்கலாம், இரவில் தான் அதனுடைய தாக்கங்கள் கூடுதலாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய உடம்பை எப்படி ப- பரிபாலிக்கிறோமோ அதே போல் எங்களுடைய சமய நிகழ்வுகள், எங்களுடைய சமய மரபுகள் எல்லாவற்றையுமே நாங்கள் பரிபாலிக்க வேண்டிய தேவை இருப்பதினாலே எங்களுடைய இந்த உடலோடு தொடர்புடையதான் மனம், மனதோடு தொடர்புடையதான் இந்த பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே. ஆகவே நாங்கள் எல்லாவற்றையும் இணைத்து பார்க்கின்ற பொழுது இந்த சந்திரன் என்பது எங்களுடைய மனதுக்கு சிறப்பாக எங்களுடைய மகிழ்ச்சியை தரக்கூடியது, சூரியன் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஆகவே உடலும் மனமும் சேர்ந்திருப்பது போல இந்த சூரியன் சந்திரன் எங்களுடைய இயற்கையான சமய வாழ்வோடு பிணைந்து இருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய சமயத்துக்கு முக்கியமாக இவை அடிப்படையாக கூறப்பட்டிருக்கின்றன. அவையை வைத்துக்கொண்டு தான் நாங்கள் எங்களுடைய சமயத்தினுடைய சிறப்பான இந்த விழாக்களை நாங்கள் பின்பற்றி கொண்டு வருகின்றோம். நீங்கள் பொதுவாக கேட்கலாம் என்னென்றால், இந்த பூமியும் சுற்றுகிறது, தன்னைத்தானே சுற்றி சூரியனை சுற்றி கொண்டு வருகிறது, சந்திரனும் பூமியும் சேர்ந்து சூரியனை சுற்றி கொண்டு வருகிறது. இவைதான் இந்த இயற்கையினுடைய நடைமுறை மாற்றம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பருவங்கள் மாறுவது, பகல் வருவது, இரவு வருவது, பகல் காலம் கூடுவது, இரவு காலம் கூடுவது, குறைவது எல்லாமே இந்த சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்று தான் எங்கள் கண்ணுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்றோடு தான் இந்த விரதங்களை நிர்மாணித்திருக்கிறார்கள். எவ்வளவு எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய சமய சான்றோர்கள் எவ்வளவு நுட்பமானவர்கள் என்பதை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த அசைவுகளோடு சம்பந்தப்பட்டதான் எங்களுடைய இந்த விரதம். அதே போல் இந்த புரட்டாதி என்பது அது கன்னி மாதம் என்று சொல்வதனாலே தான் கன்னி வாழவட்டு என்று அதை சொல்ல வேண்டியதாக. வாழையில கன்னி என்றதில் முக்கியம். சில பேர் அப்படி நினைத்துக் கொள்கிறார்கள். இது கன்னி மாதம். எப்படி சித்திரை மாதத்துக்கு மேச மாதம், தை மாதத்துக்கு மகர மாதம், மகர சங்கராந்தி, மகர ஜோதி என்று சொல்கிறோமே, அதே போல் இது கன்னி மாதம் தான் புரட்டாதி மாதம். ஆகவே கன்னி மாதத்திலே இந்த வாழைவட்டு நடைபெறுகிற கன்னி வாழைவட்டு என்று சொல்லிக்கொண்டு வந்தார்கள். அது வாழைவட்டு என்பதற்கு மேலாக ச சமய விருட்ச பூஜை என்று தான் சொல்லியிருப்பார்கள். ஆகவே அன்பர்களே, எங்களுடைய சமயத்திலே முக்கியமாக இம்முறை எல்லா அன்பர்களும், ஏனென்றால் நாங்கள் ஒரு ஆலயத்தில் ஒரு மாதிரியும் இன்னொரு ஆலயத்தில் ஒரு மாதிரியும் செய்யாமல் குழந்தைகளுக்கு முக்கியமாக கல்வி தொடக்கிறது, ஏடு தொடக்கிறது, நம்பிக்கையோடு வருபவர்கள் அவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை விஜயதசமி அன்றைக்கு இந்த ஏடை ஆரம்பித்து அவருடைய நல்ல கல்வியோடும் நல்ல அறிவோடும் ஆயுளோடும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பதினோரு தினங்களை இம்முறை நீங்கள் கொண்டாட வேண்டும் என்பது மாத்திரமில்லாமல் இப்போவே நாங்கள் சொல்லலாம், அடுத்த வருஷமும் இதே மாதிரி பதினோரு நாள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற திதி பிரமாணம் என்பதையும் முன்கூட்டியே நாங்கள் சொல்லலாம். அப்படி வருகின்ற பொழுது கூட நீங்கள் எந்தவித சஞ்சலப்படாமல் திதி பிரமாணத்தின்படி இவை நிர்மாணிக்கப்படுகின்றன என்பதை கூறி அனை அனைத்து அன்பர்களும் ஆலய நிர்வாகர்களும் நிர்வாகத்தினர்களும் சிவாச்சாரியர்களும் கலந்து இந்த சில முன்னுக்கு கூட இதை முதல் நாளன்று மாற்றியிருந்தாலும் கூட, மாற்றி நோட்டீஸ் அடித்தாலும் கூட இதை மாற்றி இதை செய்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.